இன்று சென்னையில் சட்டப்பேரவை நோக்கி பேரணியை தமிழக விவசாயிகள் சங்கமும் மற்றும் இருபத்தைந்துக்கு மேற்பட்ட உழவர் அமைப்புகள் இணைந்து அறிவித்திருந்தன. கறிக்கோழி வளர்ப்பு கூலி ஆறாயிரம் ரூபாய் பதிமூன்று ஆண்டுகளாக கொடுக்கப்பட்டு விலை ஏற்றப்படவில்லை. அதற்கு இருபது ரூபாய் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை கடந்த ஓராண்டுகளாக தெரிவித்தோம். அரசு அதை நிறைவேற்றாத காரணத்தினாலும் முழுக்க முழுக்க கறிக்கோழி பண்ணையாளர்களுக்கு மட்டும் கார்ப்பரேட் கம்பெனிக்கு சாதகமாக தமிழ்நாடு அரசு நடந்து வருவதால் உடனடியாக கிலோ ஒன்றுக்கு இருபது ரூபாய் வழங்க கோரி அந்த கோரிக்கை முன்வைத்து இன்று சட்டசபையை நோக்கி பேரணியை அறிவித்திருந்தோம். தமிழ்நாடு அரசு கடந்த காலத்தில் ஒட்டஞ்சத்திரம் கள்ளிமந்தயம் சிப்காட் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஏக்கர் திட்டத்தை மக்கள் போராட்டத்தின் காரணமாக முப்பத்தெட்டு நாளில் ரத்து செய்தது. அதே போல மதுரை டங்ஷன் கனிம சுரங்கம் ஏலம் விடப்பட்ட பொழுது அதற்கான ஆவணத்தை நாங்கள் தந்த பொழுது இருபதே நாளில் தமிழ்நாடு சட்டசபையை கூட்டி சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றி ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னது இதே தமிழக அரசு. ஆனால் கறிக்கோழி வளர்ப்பு கூலி மட்டும் இங்கே மஞ்சு விலை, மின்சாரத்தினுடைய கட்டணம் மற்றும் கட்டிடத்தினுடைய பொருள்கள், பணியாளர் கட்டணம் என அத்தனையும் உயர்ந்து பதிமூணு ஆண்டு காலமாக கூலி உயர்வு இல்லை. எனவே அதை தர வேண்டும் என்ற கோரிக்கையோடு இன்று நாங்கள் பேரணி செய்யும் பொழுது ஆயிரக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டுள்ளோம். இன்று இது தொடர்பாக ஏற்கனவே சட்டசபையில் எதிர்க்கட்சிகள் பலவும் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கடந்த ஜனவரி மாதம் நடந்த கூட்டத்தில் கொடுத்திருக்கிறார்கள். அரசு அதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே உடனடியாக கறிக்கோழி வளர்ப்பு கூலியை இருபதாக வழங்கிட வேண்டும். நம்முடைய அண்டை மாநிலங்களில் எல்லாம் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதிமூணில் அன்றைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவருடைய தலைமையிலேயே முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடந்து இருபது விழுக்காடு கூலி உயர்வு கொடுக்கப்பட்டது. எனவே தமிழ்நாடு அரசு கண்ணை கருப்பு துணி வைத்து கட்டிக்கொண்டு உலகத்திற்கு உணவு கொடுக்கின்ற உழவர்களை வஞ்சித்து நடுத்தெருவில் வைத்துக் கொண்டிருக்கிறது. இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே திமுக அரசின் மீது உழவர்களை கண்டுகொள்ளவில்லை என்ற தீரா களங்கம் இருக்கிறது. மேல்மா சிப்காட்டில் போராடியவர்கள் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டார்கள். பரந்தூர் விமான நிலையத்தில் இன்று வரை அந்த பிரச்சனையை முடிவு செய்யாமல் இருக்கிறார்கள். பல பகுதிகளில் எண்ணற்ற போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. பல கறிக்கோழி வளர்ப்பு கூலிக்காக நியாயமான கோரிக்கை வைத்ததற்காக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் ஈசன் அவர்களை கைது செய்து, திருப்பூரில் கைது செய்து நானூறு கிலோமீட்டர் அந்த பக்கம் வேலூர்ல கொண்டு வந்து அடைத்து வைத்து ஏ ஆறு காவல் நிலையத்தில் ஏழு பொய் வழக்கில் பொது சொத்துக்கு சேதாரம் அடைச்சு வச்சாங்க. தமிழ்நாட்டில் கிராம சாலையில பத்து டன்னு தான் போகணும். ஆனா இங்க தமிழ்நாட்டில் அன்னாடும் பல லட்சக்கணக்கான கனிம லாரிகள் தொண்ணூறு டன் லாரி ஏற்றிக்கிட்டு பொது சொத்துக்கு சேதாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மேல எந்த நடவடிக்கையும் கிடையாது. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் அரசே ஆய்வு செய்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது குவாரிகள் அதிகப்படியான கனிமங்கள் எடுத்திருக்காங்க, அபராதம் போட்டிருக்காங்க. கனிமத்தை எடுக்கணும்னா கையில் எடுக்க முடியாது, மணல் மாதிரி ஜேசிபி வச்சு எடுக்க முடியாது. அதை எடுக்க வேணா வெடிமருந்து வேண்டும். இதற்கு பல லட்சம் டன் வெடிமருந்து வெளிநாடுகளிலிருந்து கடத்தி கொண்டு வந்திருக்காங்க. வெளிநாட்டிலிருந்து வெடிமருந்து கடத்தி கொண்டு வந்த மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனா உலகத்திற்கு உணவு கொடுக்கிற விவசாயிக்கு சிறை அடக்குமுறை அப்படின்னா இந்த நாடு எந்த லட்சணத்தில் இருக்குது? எனவே இதற்கான விடையை தமிழக அரசு வரும் தேர்தல் சந்திக்கு. திமுக போராட்டம் பண்ணி அதிகாரத்துக்கு வரல. கடந்த ஆட்சியில் அது கூடங்குளமாக, ஸ்டெர்லைட்டாக, கோவளம் கடற்கரை இதாக, மீத்தேனாக, ஹைட்ரோ கார்பனாக, கிரானைட் கொள்ளையை எதிர்த்த போராட்டம், மணல் கொள்ளை எதிர்த்த போராட்டம், தாது மணல் கொள்ளை எதிர்த்த போராட்டம், எட்டு வழிச்சாலை எதிர்ப்பு போராட்டம், உயர்மின் கோபுரத்தை எதிர்த்த போராட்டம், கெயில் திட்டத்தை எதிர்த்த போராட்டம் என்று அத்தனை போராட்டத்தையும் உழவர் இயக்கங்களும் மக்கள் இயக்கங்களும் தான் போராடி நிறைவேற்றி கொடுத்தாங்க. அதில் கிடைத்த பலனை திமுக அரசு அறுவடை செய்து சிறைக்கு வந்தது. திமுக தேர்தலில் வாக்கு கேட்கும் பொழுது இந்த போராட்டத்தையும் போராட்டத்தில் ஈடுபட்ட தலைவருடைய பெயரை சொல்லி, எங்களை போன்றோருடைய பெயரை சொல்லித்தான் வாக்கு கேட்டாங்க. ஆட்சி மாறினாலும் காட்சி மாறாமல் இன்று அதே அடக்குமுறையை திமுக அரசு கையாண்டு கொண்டிருக்கிறது. எனவே எச்சரிக்கையாக சொல்கிறோம், சட்டசபை கூட்டத்தொடர் முடிவதற்குள் விவசாயிகளுக்கான வளர்ப்பு கூலியை கொடுக்காவிட்டால், இது வளர்ப்பு கூலி பிரச்சனை மட்டுமல்ல, இங்கே பனிரெண்டு லட்சம் ஏக்கர் இனாம் நிலம் அறுபது லட்சம் மக்களை சார்ந்திருக்காங்க. அதே மாதிரி ஐடிபிஎல் திட்டம், அதே மாதிரி உயர்மின் கோபுர திட்டம், எண்ணற்ற பகுதியில் சிப்காட் திட்டங்கள், போராட்ட உழவர்கள் ரெண்டு கோடி உழவர்கள் தமிழ்நாட்டில் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டு கோடி உழவர்களும் உங்களை எதிர்த்து திரும்பினால் உங்கள் ஆட்சி படுபாதாளத்துக்கு போயிடு. எனவே எச்சரிக்கையா சொல்றோம், உடனடியாக உழவருடைய கோரிக்கையை சட்டசபையிலேயே ஏற்கனவே கவன ஈர்ப்பு தீர்மானம் பல கட்சி கொடுத்திருக்காங்க, எதிர்கட்சி அதிமுக கொடுத்திருக்குது.
பல கட்சி கொடுத்திருக்குது. இதை உடனடியாக நடவடிக்கை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இல்லை என்றால் வரும் தேர்தலில் நீங்க ஐயாயிரம் கொடுத்தாலும் சரி, அப்பான்னு சொன்னாலும் சரி, பிள்ளைகளுக்கு காசு கொடுத்தாலும் சரி, உழவன் வயிறு காஞ்சா இந்த அரசாங்கம் இருக்க முடியாது, இயங்க முடியாது. எச்சரிக்கையா சொல்றோம். இது தமிழக அரசுக்கு நல்லா தெரியும். ஏற்கனவே இங்க அப்பாவா இருந்த கலைஞருக்கு நல்லாவே தெரியும். பொன் விழான்னு சொன்னாங்க, அதுன்னு சொன்னாங்க, இதுன்னு சொன்னாங்க, ஆட்சி காணாம போச்சு. எனவே நீங்கள் கற்பனையில் கோட்டை கட்டி கொண்டிருக்கிறீர்கள். சென்னை தெருவில் உலகத்திற்கு உணவு படைக்கக்கூடிய விவசாயி, அன்னாடு பயிருக்கு தண்ணி விட்டுட்டு இருக்கிற விவசாயி இங்க வந்து நின்றுட்டு இருக்கிறான். எனவே எனவே இதை வந்து இது பண்ணா மட்டும்தான் உடனடியாக இந்த கறிக்கோழி விவசாயிக்கானதை செய்ய வேண்டும். உழவருடைய அத்தனை கோரிக்கையும் நிறைவேற்ற வேண்டும். அதுவரை போராட்டம் தொடரும்.
அடுத்த கட்ட போராட்டம் எப்படி இருக்கும்?
அதாவது மூன்று நாள் தொடர் போராட்டம் அறிவிச்சிருக்கோம்.
இதே இடத்துல
இன்னைக்கு சட்டப்பேரவை நோக்கி பேரணி, இன்னைக்கு நாளைக்கு இங்க இருக்கு, நாளை மறுதினம் இருக்கு.
நாளைக்கு இங்கிருந்து. ஆ.
அதற்கு பின்னாடி போராட்ட குழு கூடி என்ன செய்யணும் முடிவு பண்ணுவோம். அது தமிழ்நாடு எதிர்பார்க்காத போராட்டமா இருக்கும். முகிலன், ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம்.